பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ ஸஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத். இன்ஷா அல்லாஹ் இன்று நாங்கள் ஃபிக்ஹ் வகுப்பு பாடம் 35, தொழுகையை பாத்திலாக்கக்கூடிய காரியங்கள், தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் போது நாங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய சில விஷயங்களை செய்வதனூடாக அவருடைய தொழுகை பாத்திலாகிவிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்தை தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். அதுல முதலாவது அல் கலாமுல் அம்த், வேணுமென்றே பேசுறது, வேணுமென்று கதைக்கிறது. தொழுகையில தக்பீர் கட்டியதற்கு பின்னால கதைக்கிறது கூடாது. வேணுமென்றே ஒருவர் கதைத்தார் என்றால் அவருடைய தொழுகை பாத்திலாகி விடும். தொழுகையில குர்ஆன், திக்ரு, துவா இது போன்றவைகளைத்தான் ஓத வேண்டும். அது அல்லாத வேறு பேச்சுக்கள், அது அரபால இருந்தாலும் சரி எந்த மொழியால இருந்தாலும் சரி, வெளி பேச்சுக்கள் தொழுகைக்குள்ளால் வரக்கூடாது. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொழுகையில கதைத்து கொண்டிருந்தோம். தொழுகையில தக்பீரை கட்டிட்டு ஒருத்தர் ஒருத்தருடைய விஷயத்தை பத்தி பேசிக் கொண்டிருப்போம். அந்த நேரத்துல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹாஃபிலு அலஸ் ஸலவாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானித்தீன், இந்த குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கிறார். தொழுகைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதே போல வகூமு லில்லாஹி கானித்தீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி இறையச்சத்தோட ஒரு மனநிலையோடு நீங்கள் குசுவோடு தொழுகையில நில்லுங்க என்பதாக இந்த குர்ஆன் ஆயத்துல சொல்லப்பட்டிருக்கு. எனவே அந்த குர்ஆன் ஆயத்து இறங்கப்பட்டதற்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு மௌனமாக இருக்கும்படி ஏவினார்கள் என்று ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியில வந்துள்ளது. எனவே அதுக்கு பின்னால தொழுகையில கதைக்கிறது முழுமையாக ஆரம்ப கட்டங்கள்ல தொழுகையில கதைக்கக்கூடிய நிலைமைகள் இருந்துச்சு. அதாவது மதுபானங்களை குடித்து கொண்டு தொழக்கூடிய கட்டங்களும் இருந்தது ஆரம்ப கட்டங்களில். புறோ புறோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த மார்க்க சட்டங்கள் ஒவ்வொரு விஷயங்களை தடுத்தது. அந்த அடிப்படையில இந்த குர்ஆன் ஆயத்து இறங்கியதற்கு பின்னால தொழுகையில பேசுறது ஹராமாக்கப்பட்டிருக்கு. யாராவது அவ்வாறு பேசினால் தொழுகை பாத்திலாகி விடும். அப்ப இன்னொரு ஹதீஸில் முஆவியா இப்னு ஹக்கம் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் வந்துள்ளது. அதாவது அவங்க சொல்றாங்க, ஒரு தொழுகையில ஒருத்தர் தும்மல் விட்டாங்க, அதற்காக வேண்டி பதில் சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஹாதிஹி ஸலாத்த லா யுஸ்லிஹு ஃபீஹா ஷையும் மின் கலாமின் நாஸ். மக்களுடைய பேச்சுக்கள்ல எந்த பேச்சும் தொழுகையில சரி வராது. இன்னமாஹுவ தஸ்பீஹு வ தக்பீரு வ கிராத்துல் குர்ஆன். இந்த தொழுகை என்பது அது தஸ்பீஹு, தக்பீர், அதே போல குர்ஆன்கள் ஓதுவதுதான் இதுல வர வேண்டுமே தவிர வேற வெளிப்பேச்சுக்கள் வரக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இங்கே வந்து ஒருத்தர் தும்மினால், பொதுவாக தொழுகைக்கு வெளியே ஒருத்தர் தும்மினால் அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாரு, நாங்க இரஹமக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். இரஹமக்கல்லா, அல்லாஹ் தஆலா உனக்கு ரஹ்மத்து செய்வானாகன்னு சொல்லுவோம். அப்ப இவ்வாறு ஒருத்தரை பார்த்து பேசுறது வந்து தொழுகையில கூடாது. ஆனால் ஃபிக்குடைய உலமாக்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லித்தராங்க. அவ்வாறு யாராவது தும்மினாலோ நாங்க ரஹிமஹுல்லா, அதாவது அந்த லமீர், அந்த அவரை சுட்டி காட்டக்கூடிய அந்த சொல்லை வந்து ரஹிமஹுல்லாண்டு, யாரோ ஒருத்தர் அல்லாஹு தாலை புகழ்கிறார், அவருக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்யட்டும் என்று ஒரு துவாவாக ஓதினால் அந்த நேரத்துல தொழுகை பாத்திலாகாது. நேரடியாக ரஹிம கல்லாஹ், அந்த காஃப் என்ற வார்த்தை, காஃப் போட்டா நீண்ட அர்த்தம், நீங்க உங்களுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக என்று சொன்னால் தொழுகை பாத்திலாகிவிடும். அப்ப ரஹிமஹுல்லாஹு என்று சொன்னால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. இது தும்மல் விடும்போது அதுக்கு பார்த்துக்கொள்ளணும். அப்ப கதைக்கிறண்டு பார்த்த பொழுதோ தொழுகையில கதைக்கிறேன்னா எந்த அளவுக்கு கதைக்கிற, அதனுடைய அளவு என்ன அப்படின்னு பார்த்தால் ஒரு இரண்டு எழுத்துக்கள் அல்லது இரண்டு எழுத்துக்களை காண அதிகமான எழுத்துக்கள் வெளியானால் அது தொழுகையை பாத்திலாக்கிறோம். அந்த இரண்டு எழுத்துக்களும் ஏதாவது பொருள் இருக்கணுமான்னு கேட்டா பொருள் இருக்க தேவையில்லை. பொருள் விளங்காத இரண்டு எழுத்துக்கள் வெளியானால் வாயினால், தொழுகைக்கு சம்பந்தம் அல்லாத எழுத்துக்கள் வெளியானால் தொழுகை பாத்திலாகி விடும். அதே சமயத்துல ஒரு ஹர்ஃப், ஒரு எழுத்து தான் வெளியாகுது, ஆனால் அது ஒரு பொருளுடையது, அதுக்கு ஒரு தெளிவான பொருள் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அப்ப அதுவும் தொழுகையை பாத்திலாக்கிறோம்.
உதாரணமாக அரபுல வந்து கி அப்படின்னு சொன்னால் நீ பாதுகாரு அப்படின்னு பொருள் இருக்கு. கி அப்படின்னு சொன்னா நீ பாதுகாரு என்ற பொருள் இருக்கு. அப்ப தொழுகையில கி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அல்லது தமிழ் வார்த்தைகள்ல கூட சில ஒரு சொல்லுகள், ஒரு ஹரஃப், ஒரு எழுத்து வெளியாக, ஒரு எழுத்துக்கு பொருள் உள்ள எழுத்துக்கள் மீக்கி அப்படியான வார்த்தைகளை வெளியாக்குவதும் கூடாது, அதையும் கவனிச்சு கொள்ளணும். அதே போல ஐ, ஐன், அதே போல ஃபி, நிறைவேற்றுன்னு அர்த்தம். இப்படி பொருள் உள்ள ஒரு ஹரஃபை வெளியாக்கினாலும் அப்போ தொழுகை பாத்திலாயிரும். தொழுகையில வந்து ஊதக்கூடாது. உஃப்னு ஊதினால் அதில் ரெண்டு ஹரஃபு வெளியாகுது, அப்போ தொழுகை பாத்தில். இப்போ நாங்கள் சுஜூத செய்யட்டு சிலாக்கள் அந்த இடத்துல மண்ணுகள் என்ன சரி தூசிகள் இருந்தால் ஊதுறது, ஊதினா தொழுகை பாத்திலாயிரும். ஐன ஹரஃபுகள் வெளியாகுவதனால. அப்ப தொழுகையில வந்து மறதியாக கதைத்து விட்டார், மறதியாகவோ அல்லது தொழுகையில கதைக்க கூடான்னு அவருக்கு தெரியாது, புதிதாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாரு, அதனை படிச்சு கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, தொழுறாரு அப்படின்னு சொன்னால் மறதியாக அல்லது தொழுகையில கதைக்க கூடான்னு தெரியாத நிலைமையில ஒருத்தர் கதைச்சால் கொஞ்சமாக இருந்தால் அது மன்னிக்கப்படும், கொஞ்சமாக இருந்தால் அது மன்னிக்கப்படும். அப்படி இல்லாம அதிகமாக, அதிகம் என்று சொல்லும்போது 6 வார்த்தைகள் சேர்ந்த மாதிரி 6 வார்த்தைகளை வந்து அதுக்கு மேலாக பேசிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல தொழுகை பாத்திலாகிவிடும். இந்த அதிகம் என்பது நாங்கள் வளமையை வச்சு பார்க்கணும். வளமையை வச்சுன்னு சொன்னா உலக வளமை ஒன்று இருக்க மிச்சம் பேசிட்டாருண்டு அப்படி ஒரு அந்த வளமையை வச்சு பார்க்கணும். ஒரு ஒரு சின்ன அளவுகோல் ஒன்றுதான் 6 வார்த்தைகளை காண அதிகமாக வந்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். இது மறதியாகவும் அந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு தெரியாமலும் பேசினார். ரெண்டாவது தொழுகையை முறிக்கக்கூடியது அதிகமான செயல்களை செய்கிறது. தொழுகையில தொழுகைக்கு சம்பந்தப்படாத செயல்களை, வெளி செயல்களை வந்து அதிகமாக தொடராக செய்யும் போது அந்த இடத்துல தொழுகை பாத்திலாகும். அப்ப அதிகமாக செய்யற அப்படின்றதன் பொழுது தொழுகைக்கு வெளியே உள்ள செயல்கள் அது அதிகமாக செய்யற போது 2 சரத்து இருக்கு, அதை கவனிச்சு கொள்ளணும். ஒன்று, அதிகமாக 3 செயல்களை காண அதிகமாக செய்யணும். அடுத்தது அந்த 3 செயலையும் தொடராக செய்யணும்.
மூணு செயலையும் வந்து தொடராக அப்படி செஞ்சால்தான் இந்த இடத்துல தொழுகை பாத்திலாகும். அப்ப தொடராக அப்படின்னு சொல்றது வந்து எப்படி பார்க்கிறென்றால், அதுவும் உலக வளமையில இவர் தொடர்ந்து செஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு அளவுகோல் மனிதருடைய வளமையில விளங்கும், இவர் கூடுதலா செஞ்சிட்டாரு அப்படின்னு அந்த வளமையைத்தான் அந்த இடத்துல கவனிக்கப்படும். அப்படி ஒருத்தர் தொடராக செஞ்சிட்டால் அவருடைய தொழுகை பாத்திலாகி விடும். இப்ப இந்த வீடியோ பாருங்க. அதாவது அதிகமாக தொடராக செய்ததுன்னு சொன்னா, இப்போ உதாரணமாக கையை இப்படி எடுத்து இப்படி, அதாவது தொடராக கையெடுக்கிறாரு, இப்படி சொறிகிறாரு, இப்படி எடுக்கிறாரு, இது தொடர். அப்ப இதுல வந்து மூணு செயல் எப்படி வரும் என்றால், கையை எடுக்கிற ஒரு செயல், இங்க சொறிகிறது, அது வந்து கூடுதலா இப்படி இப்படி ஆட்டினாலும் அங்கேயும் மூணு செயல் வந்துடும். அல்லது கொண்டு வந்தாரு, கொண்டு வந்தா டக்குன்னு சொரிஞ்சதும் கையை எடுத்துட்டாருன்னா அங்க மூணு செயல் வந்துடும். இப்ப இதைக்கான மூணு செயல் வந்தால் பிரச்சனை இல்லை, அதைக்கான அதிகமாகிட்டால் தொழுகை பாத்தி. அப்ப ஒரு இடத்துல நாங்க என்ன செய்யணும், ஒரு கடிக்குது உடம்பு எங்கேயா கறிக்குது அரிக்குது, என்னத்தையாவது ஒரு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, அப்ப நாங்க தொடராக இல்லாம விட்டு விட்டு செய்யணும் அந்த செயல்களை. உதாரணமாக கையை கொண்டு வந்து இப்படி வைக்கிறது, இது ஒன்று. இப்போ கொஞ்ச நேரம் இருந்து அந்த இடத்த சொறிகிறன்னு சொன்னால், சொரியக்கூடிய கடிக்கக்கூடிய இடத்த விரலால சொரிஞ்சதினால தொழுகை பாத்திலாக மாட்டாது. விரல் வந்து ஒரு உறுப்பு அல்ல, அதாவது உதவுடைய உறுப்புகள் இருக்கி மணிக்கட்டு இது ஃபுல்லா ஆடுறது, முழங்காய் இப்படி இது ஆடுறது, இவைகள் தான் ஆடக்கூடாது. விரல் வந்து ஆடுவதனால பிரச்சனை இல்லை, தொழுகை கொண்டு ஒன்றும் ஆகாது. எனவே கையை கொண்டு வந்து அந்த இடத்துல மெதுவாக வச்சு கொஞ்சத்தால அந்த இடத்த சொரியலாம், சொரிஞ்சிட்டு மெதுவாக கையெடுக்கலாம். இப்படியாக அந்த விட்டு விட்டு தொடர் இல்லாமல் விட்டு விட்டு செஞ்சால் அந்த இடத்துல தொழுகை பாத்திலாக மாட்டிச்சு. அப்படி இல்லாம தொடராக ஒருவர் செய்வரா செஞ்சால் தொழுகை வந்து பாத்திலாகி விடும். மூணாவது, தொழுது கொண்டிருக்கும் போது ஏதாவது நஜீஸ் ஒன்று உடம்பில அல்லது ஆடையில படுகிறது, எங்களோட உடம்புல வந்து படுது அல்லது எங்களுடைய உடுத்திருக்கக்கூடிய ஆடையில படுது. தொழக்கூடிய இடத்துல பட்டதுனால பிரச்சனை வராது. தொடக்கூடிய இடத்துல பட்ட ஒரு நஜீஸ் ஒன்று பட்டுட்டு அந்த நஜீஸ் வந்து நாங்க குனிகிறதுனால சுஜூது செய்யறதுனாலேயோ எங்களுக்கு படுவதில்லை, எங்களுடைய உடம்புலையோ எங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய துணி ஒன்றுலையோ உடுப்புலையோ படுவதில்லைன்னா பிரச்சனை இல்லை. அப்ப எங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒன்றோட பட்டால் அப்ப தொழுகை பாத்தில், நஜீஸ் பட்டால். அப்ப இந்த இடத்துல ஒருத்தர் வந்து அந்த பட்ட நஜீஸ டக்குன்னு தட்டி விட்டார், அவசரமாக தட்டி விட்டுட்டாரு. காஞ்சிருக்கி, உதாரணமாக பள்ளி பீ ஒன்று விழுந்திருக்கி, காஞ்ச நிலைமையில அவசரமாக அதை தட்டி விட்டுட்டார் என்றால் அப்ப அவருடைய தொழுகை பாத்திலாக மாட்டாது. அப்படி இல்லாம நீண்ட நேரம் அது பட்டுட்டே இருக்குது, இவரும் தட்ட முயற்சி செய்ய இல்லை அப்படின்னு சொன்னால் தொழுகை அந்த நேரத்துல பாத்திலாகிடும். அப்படி தொழுகையில நஜீசுகள் பட்டால் அதைத்தான் செய்யணும். உடனே டக்குன்னு என்ன செய்யணும், தட்டி விட்டுறணும். ஈரமாக இருந்தால் உடம்புலையோ அல்லது அந்த மேனியிலேயோ ஆடையிலேயோ அது பட்டு ஊறிடும். அப்ப அவருக்கு தட்டி விட்டும் வேலை இல்லை, அது நஜீஸ் இருக்குது. எனவே தொழுகை பாத்தில் அது சுத்தமாகிட்டு தான் திரும்ப தொழணும். அப்படி இல்லாம காஞ்ச ஒரு நஜீஸ் ஒன்று விழுந்துச்சு டக்குன்னு தட்டி விட்டென்றால் அதனால பிரச்சனை இல்லை, தொழுகை பாத்திலாக மாட்டாது. நாலாவது அவுரத்து வெளியாகிறது. தொழுகையில நாங்க கட்டாயம் அவுரத்தை மறைச்சிருக்கணும். ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்ணுடைய முகம் 2 மணிக்கட்டை தவிர ஏனைய உறுப்புகள் அவ்வளவும் மறைக்கப்பட்டிருக்கும், கால் உட்பட மறைக்கப்பட்டிருக்கும். அவுரத்துடைய பாடத்தை நாங்கள் ஓதியிருக்கிறோம். அப்ப ஆணாக இருந்தால் தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில கட்டாயம் மறைக்கப்பட்டிருக்கணும். அப்ப இந்த மறைக்கப்பட வேண்டியவைகள் தொழுகையுடைய நடுவுல தொழுது கொண்டிருக்கும் போது வெளியாயிட்டு, அப்படி வெளியாகினால் அவர் உடனடியாக டக்குன்னு என்ன செய்யறாரு, அதை மறைச்சு கொள்ள. காத்து அடிச்சிச்சு, வேட்டி கட்டியிருக்கிறாரு, கொஞ்சம் உசந்துட்டு டக்குன்னு என்ன செய்யறாரு, அதை மறைச்சு கொள்றாரு என்றால் தொழுகை பாத்திலாகாது. அப்படி இல்லாம அது திறந்தே இருக்குமாக இருந்தால் கொஞ்ச நேரத்துக்கு தொழுகை பாத்திலாகிரும். இப்ப திரும்ப அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்து தொழுவாகும். அப்ப தொழுகையில தொழுது கொண்டிருக்கும் போது ட்ரௌசர்கள் டிஷர்ட்டுகள் போட்டு தொழக்கூடிய சிலர்கள் ருக்குவுக்கு போகும்போது சுஜூதுக்கு போகும்போது அவங்களுடைய பின்பகுதிகள் வெளியாகக்கூடிய நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியானவர்களை கண்டு நாங்கள் அதனை சொல்லிக் கொடுக்கணும். இது தொழுகையை உங்களுடைய தொழுகையை பாத்திலாக்கிட்டு என்ன என்பதை நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும் கட்டாயம். அப்ப அவுரத்து தொழுகையில இடையில வெளியானால் அப்பவும் தொழுகை பாத்திலாகி விட்டும்.
அஞ்சாவது, தொழுகையில் இருந்து கொண்டு சாப்பிடுறது, குடிக்கிறது. தொழுகைக்குள்ளா தக்பீர் கட்டினால், இஹ்ராம் தக்பீர் கட்டினால் சாப்பிடுற குடிக்கிறதெல்லாம் ஹராம். அப்ப தொழுகைக்குள்ளால இருந்து கொண்டு சாப்பிட்டால், அதுவும் வேணுமென்று செஞ்சால் தொழுகை பாத்தில் ஆகிவிடும். இப்ப வேணுமென்று செஞ்சால்னா எந்த அளவுக்கு சாப்பிட்ட தொழுகை பாத்தில் என்றால், வேணுமென்று செஞ்சதினால அவர் எந்த அளவுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் கூட தொழுகை பாத்திலாயிரும். வாய்க்குள்ளால இருக்கக்கூடிய பல்லு எசைக்குள்ளால இருக்கக்கூடிய எச்ச வந்து அந்த அதை அப்படியே வேணுமென்று விழுங்குறாரு, பல்ல கண்டி அப்படியே விழுங்குறாரு என்றால் அப்பவும் தொழுகை பாத்தில். அதே போல வேணுமென்றல்ல மறதியாகவோ அல்லது தெரியாத்தனமாகவோ ஒருத்தர் சாப்பிடுறாரு, குடிக்கிறாரு தொழுகையில அப்படின்றால் அப்ப அதிகமாக சாப்பிட்டாரா என்றதை கவனிக்கணும். அதிகமாக சாப்பிட்டாரா என்று கவனிக்கணும். அப்படி அதிகமாக, அதாவது வளமையில இந்த உலக வளமையில அதையும் பார்க்க வேண்டும். சின்ன ஒரு பல்லிடைக்க இருந்தது, மறதியாக அவருக்கு என்ன விழுங்கிப்பட்டுட்டு, அது பிரச்சனை இல்லை. பல்லிடைக்க இருந்த ஒரு இறைச்சி துண்டோ ஒரு சோத்து மணியோ இருந்துச்சு, அவரு நினைக்கவும் இல்லை விழுங்கணும்னு சொல்லி, அது தெரியாம அவருக்கு அறியாமலே அது விழுங்கிப்பட்டுட்டு அப்படின்னால் இது வேணுமண்டல தெரியாம நடந்தது. அப்ப இப்ப தொழுகை பாத்திலாக மாட்டார். ஒருத்தர் என்ன செய்யறாரு, சோத்து புடி ஒன்று அப்படி எடுத்து தின்றாரு, இது அதிகமாக தின்னுட்டாருன்னு அர்த்தம். அப்ப இப்படியான செயல்கள் நடந்தால் அப்ப தொழுகை பாத்தில். அப்ப வேணுமென்று இல்லாமல் மறதியாகவோ அல்லது தெரியாமலோ செஞ்சால் அங்கே அதிகத்தை பார்க்கப்படணும். வேணுமென்றே செஞ்சால் அங்க வந்து கொஞ்சம் செஞ்சாலும் தொழுகை பாத்தில். பல்லிடைக்கை இருக்கிறத வந்து வேணுமென்றே விழுங்கினாலும் தொழுகை பாத்தில், தெரியாம விழுங்கினால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. ஆறாவது, முதலாவது சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால ஹதஸ் ஒன்று ஏற்படுது. அதாவது முதலாம் சலாம் கொடுத்தா தொழுகை முடிஞ்சு, ரெண்டாம் சலாம் கொடுக்கறது வந்து சுன்னத்து. அதான் முதலாம் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால்னு சொல்றாங்க. அப்ப தக்பீர் கட்டினதுல இருந்து முதலாம் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால ஏதாவது ஒரு காற்று வெளியாயிட்டு அல்லது சிறுநீர் வந்துட்டு இப்படி ஏதாவது ஒரு உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் தக்பீர் கட்டுக்கொண்டிருக்கட்ட மனைவியுடைய மேல்ல பட்டுட்டு, இப்படியான நிலைமைகள் ஏற்பட்டால் அந்த நேரத்துல தொழுகை பாத்தில். இந்த விஷயத்துல நாங்க முன்னால சொன்ன விஷயங்கள்ல வேணுமென்று சொன்னால் ஒரு சட்டம், மறதியாக செஞ்சால் ஒரு சட்டம் அப்படின்னு பேசினோம். ஆனால் இந்த இடத்துல வந்து வேணுமென்று செஞ்சாலும் மறதியாக செஞ்சாலும் அங்க தொழுகை பாத்தில் தான். என்றால் ஹதசு உது கட்டாயமாகிறது வந்து தொழுகைக்கு கட்டாயம் உழு வேணும். ஒருத்தர் ஹதஸ் ஏற்பட்டா உதுவே முறிஞ்சிட்டு, அப்போ உது முறிஞ்சிட்டுன்னு சொன்னால் அவருக்கு எக்காரணமும் தொழல. அது வேணுமென்று செஞ்சாலும் சரி, மறதியாக உது முறிஞ்சாலும் சரி, வேணுமென்று செஞ்சாலும் சரி, மறதியாக செஞ்சாலும் சரி. அப்ப ஐநா தொழுகையுடைய ஷரத்துக்கள்ல ஒரு ஷரத்து விடுபடுது. தொழுகைக்கு இருக்க வேண்டிய ஷரத்துக்கள்ல ஒன்று உது இருக்கணும், சுத்தம் இருக்கணும் ஹதசுகளை விட்டும். அப்ப தொழுகைக்குள்ளால இவர் இருக்கும்போது அந்த சுத்தம் நீங்குது என்று சொன்னால் அப்ப அங்க வேணுமென்றோ அல்லது மறதியாக செஞ்சா இன்னொரு சட்டம் என்று பார்க்கப்படாது. எல்லா நிலைமையும் ஒரே சட்டம் தான். அவருடைய தொழுகை உடனடியாக பாத்திலாகி விடும். அப்ப அவரை என்ன செய்யணும்? உடனே அவர் தொழுது கொள் இந்த தக்பீரை விட்டுட்டு உதவு எடுத்து திரும்ப தொழ வேண்டும். அதே இரண்டாம் சலாம் சொன்னதுக்கு பின்னால, அதாவது முதலாவது சலாம் சொல்லிட்டு இரண்டாம் சலாம் சொல்றதுக்கு முன்னால அவருக்கு அந்த நிலைமை ஒன்று ஏற்பட்டுட்டு இருந்தால் தொழுகைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தொழுகை அது சஹீஹானதாக நிறைவேறிவிட்டது. எனவே அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. என்றால் முதலாவது சலாம் தான் தொழுகையுடைய ருக்குன், பருந்துகள்ல ஒன்று. அதை செஞ்சு முடிச்சிட்டால் தொழுகை முடிஞ்சு. ரெண்டாவது என்பது அது ஒரு சுன்னத்தாகத்தான் இருக்கிறது. ஏழாவது, தொழுகையில கணக்கிறது அப்படின்னு கணக்கிறது, சிரிக்கிறது, அதே போல அழுகிறது, அதே போல முணங்குறது, இப்படியாக செஞ்சால் அதன் ஊடாக இரண்டு ஹருப்புகள், இரண்டு எழுத்துக்கள் வெளியாகமாக இருந்தால் தொழுகை பாத்தில். இந்த கணக்கிறது, சிரிக்கிறது, அழுகிறது, சும்மா முணங்குதா, அணுங்குறன்னு சொல்லுவாங்க, அணுங்குதுன்னு சொல்லுவாங்க, அல்லது முணங்குறன்னு சொல்லுவாங்க. அப்படி முணங்கி கொண்டிருக்கிறது, அணுங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல இரண்டு ஹருப்புகள் வெளியானால் அது பொருள் விளங்கணும் என்ற அவசியம் இல்லை. இரண்டு எழுத்துக்கள் வெளியாகிட்டென்றால் அப்ப அவருடைய தொழுகை பாத்திலாகி விடும். அதே போல ஒரு ஹரப்பு தான் வெளியாயிடுச்சு, அதுக்கு எந்த விதமான மீனிங்கும் இல்லை, பொருளும் இல்லை, அல்லது எந்த ஒரு ஹரப்பும் வெளியாக இல்லை, சத்தம் இருக்கு ஆனா ஹரப்பு வெளியாக இல்லை வாயால, அப்படின்னு இருந்தால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. இரண்டு ஹரப்புகள் வெளியானால்தான் தொழுகை பாத்திலாகும்.
அப்படி அதே போல அந்த சிரிக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒருத்தருக்கு வந்து மிகைச்சிட்டாரு, அதாவது சிரிப்பை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி இருந்தாரு, டக்குன்னு சிரிச்சு பட்டுட்டு, அதுக்குன்னு சொல்ற மிகைக்கிறேன்னு சொல்ற. இப்படி நடந்தால் அவரை அறியாமல் மிகைத்தால் தொழுகைக்கு பாதிப்பில்லை, தொழுகை பாத்திலாக மாட்டாது. அதே போல ஒருத்தர் புன்முறுவல் பூக்குறாரு, அதாவது முகத்தை வந்து என்ன செய்யறது, புன்னகைக்கிறதுவாங்க, சிரிப்பை வந்து முகத்துல வெளியாக்குறது. அப்படி வெளியாக்கினால் தொழுகை பாத்திலாக மாட்டுச்சு. இந்த கக்க பக்கன்னு சொல்லி ஹறுப்புகள் வார்த்தைகள் வெளியாகக்கூடிய அளவுக்கு சிரிச்சா தான் தொழுகை பாத்தில். அப்படி இல்லாம புன்முறுவல் பூத்தால் முகத்துல சிரிப்பு அப்படியே வெளியாக்குறாரு, புன்னகைக்கிறாரு, இப்ப தொழுகை பாத்திலாக மாட்டாது. அவ்வாறு செய்வதனால பிரச்சனையும் இல்லை. அடுத்து தொழுகையில வந்து திக்ரு ஓதலும் துவா ஓதலும் நாங்க பார்த்தோம். ஆனால் ஒருத்தர் என்ன செய்யறாரு, இன்னொருத்தரோட பக்கத்துல இருக்கிறவரோட கதைக்கிறதுக்காக வேண்டி ஒரு துவாவை அல்லது ஒரு திக்ரை அல்லது ஒரு குர்ஆன் ஆயத்து, குர்ஆன் ஆயத்துல மனிதர்களோட கதைக்கிற மாதிரி குர்ஆன் ஆயத்துகள் வருகிறது. உதாரணமா யா யஹ்யா ஹுதில் கிதாப, அல்லாஹ் தஆலா சொல்றான், யஹ்யாவே நீ கிதாப் எடுங்க, புஸ்தகத்தை எடுங்க. அப்ப அந்த குர்ஆன் ஆயத்தை இவர் பக்கத்துல உள்ள ஆளுக்கு அவருக்கு ஒரு செயலை செய்ய வைக்கிறதுக்காக வேண்டி அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதுறாரு. இப்ப என்ன நோக்கம் என்றால் அவரோட கதைக்கிற நோக்கம். அப்ப அந்த கதைக்கிற நோக்கம் வந்தால் அது திக்ராக இருந்தாலும் துவாவாக இருந்தாலும் அது வந்து தொழுகையை பாத்திலாக்கிரும். அப்ப தொழுகையில கூட உதாரணமாக இமாம் ஜமாத்தாக தொழும்போது இமாமுக்கு ஒரு தவறு ஏற்பட்டால் ஆண்களுக்கு என்ன செய்யலாம், பின்னுக்கு இருக்கக்கூடிய மஅமூமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சுபஹானல்லாஹ் அப்படி ஒரு தஸ்பீஹ் செய்யலாம், ஏதாவது ஒரு தஸ்பீஹ் ஒன்றை செய்யலாம் சத்தமாக. அப்ப அந்த தஸ்பீஹ் செய்யும் போது அவரை உணர்ச்சி ஊட்டுகிறேன் என்ற நியத்து வரக்கூடாது. நியத்து எப்படி வைக்கணும் என்றால், நாங்க தஸ்பீஹ் செய்கிறோம், தஸ்பீஹ் செய்யும் போது நாங்க அல்லாஹ்வை புகழுகிறோம், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறோம் என்ற நியத்து தான் வரும். இன்றைக்கு பலருக்கு அது விஷயம் தெரியாமலே சும்மா வந்து அடிச்சு பிடிச்சி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ்னு சொல்றாங்க. அல்லாஹ் மன்னிக்கணும். அப்ப அந்த நேரத்துல நாங்க தஸ்பீஹ் செய்யறதாக நியத்து இருக்கணும். அப்பதான் அதாவது அவங்களோட இல்லாட்டி அவங்களோட தொழுகை பாத்திராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதே போலதான் ஒருத்தருக்கு நாங்க கதைக்கிறதுக்காக வேண்டி துவாவை அல்லது திக்ரை அல்லது குர்ஆன் வசனங்களை ஓதினால் அப்ப தொழுகை பாத்திலாகிவிடும். அதை நாங்க பார்த்துக்கொள்ளணும்.
எட்டாவது, நீயத்தை மாற்றுவது. தொழுது கொண்டிருக்கும் போது தொழுகை விட்டுருவோம் அப்படின்னு நீயத்தை மாத்துறது. அல்லது ஒருத்தரை எதிர்பார்த்து கொண்டிருக்க அவர் வாரத்துக்கு சொன்னங்கு சரி தக்பீரை கட்டுவோம், தக்பீரை கட்டிட்டாரு. கட்டிட்டு நினைக்கிறாரு அவர் வந்தா தொழுகை விட்டுருவோம், அவரோட பேசி போட்டு புறவு தொழுவோம். இப்படியான நிலைமைகள் வரவிட்ட தொழுகை பாத்திலாகிரும். நீயத்தை வந்து மாற்றக்கூடிய நிலைமை, தொழுகையை விட்டும் வெளியாகிறத உறுதியாக எண்ணுறாரு, உறுதியாகவே என்றாரு தொழுகையை விட்டு நம்ம வெளியாகுவோம் அப்படின்ட்டு. அல்லது உறுதியாகவே இன்ன விஷயம் நடந்தால், இந்த மனிதர் வந்தால், அல்லது பாங்கு சொல்லிட்டால் நாங்கள் தொழுகை நிப்பாட்டுவோம், பஸ் வந்துட்டா தொழுகை நிப்பாட்டுவோம் என்று உறுதியாக எண்ணுறார். அப்ப அந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்றால், அவர் அப்படி நினைக்கும் போதே தொழுகை பாத்தில், அதுக்கு அப்புறம் அவர் தொழுதாலும் வேலையில் அவருடைய தொழுகை பாத்தில். அப்படி நினைக்கும் போதே தொழுகை பாத்தில் ஆகிவிடும். அப்ப இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். என்னென்றால் அந்த தொழுகை பாத்திலா நீயத்தை மாற்றக்கூடிய நேரத்துல உறுதி இருக்கணும். அவருக்கு உறுதியான முடிவு ஒன்று இருக்கிறாரு, நாங்க தொழுகையை விட்டும் வெளியாகுவோம் அப்படின்னு நீயத்தை எடுக்கும் போதே தொழுகை பாத்தில். உறுதியான நீயத்தொண்டு எடுக்கிறாரு, இன்னது நடந்தால் நாங்க தொழுகையை விட்டும் வெளியாகுவோம். அப்படி உறுதியாக நீயத்தை எடுக்கும் போதே, அவர் நீயத்து வைக்கும் போதே தொழுகை பாத்தில். அந்த விஷயம் நடக்கும் காட்டிலும் அவருக்கு தொழுகத்துல வேலை இல்லை, தொழுகை பாத்தில் அவரு. அப்ப அந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளணும். இது எட்டாவது, நீயத்தை மாத்துவதனால தொழுகை மாறிவிடும். அப்படி இல்லாம சும்மா ஒரு எண்ணம் ஓடுது, தொழுகை பாத்திலா அந்த தொழுகை விட்டு வெளியாகுமான்னு சும்மா சைத்தானியத்தான ஒரு எண்ணம் ஒன்று உள்ளத்துல ஊசலாடுது என்றால் அப்பா தொழுகை பாத்திலா மாட்டிச்சு, அதுல உறுதி இல்லை, சும்மா ஒரு சைத்தான் ஒரு வஸ்வாசொண்டு போடுறான், அப்ப அந்த நாள் பிரச்சனை இல்லை. ஒன்பதாவது, கிபிலாவை பின்னோக்குவது. கிபிலாவை முன்னோக்குறது வந்து தொழுகையில ஒரு பருதாக இருக்கு. நெஞ்சை விட்டும் கிபிலாவை நெஞ்சை வந்து கிபிலாவின் பக்கத்தை விட்டும் திருப்பினால் தொழுகை பாத்திலாகிவிடும். எனவே அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் கிபிலாவை விட்டும் தன்னுடைய நெஞ்சை திருப்புறாரு, திருப்பினால் தொழுகை பாத்திலாகிவிடும். அவர் வேணும் என்று செஞ்சாலும், அல்லது ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அவரை வம்பாக திருப்பி விடுகிறாரு, இப்படி செஞ்சாலும் தொழுகை பாத்தில். ஒருவேளை ரெண்டாவது முறை யாராவது இன்னொருத்தரால திருப்பி விடப்படுகிறார் என்றால், வற்புறுத்தப்பட்டு திருப்பி விடப்படுகிறார் என்றால், அவர் உடனடியாக திரும்பி கிபிலாவின் பக்கம் வந்துட்டார் என்றால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. மாறாக கொஞ்ச நேரம் அந்த இடத்திலே தரிபட்டுட்டார் என்றால் அப்ப அந்த தொழுகை பாத்தில். வேணுமென்றே வந்தாருன்னு சொன்னா அவரு அவசரமாக திரும்பினத்துக்கும் வேலையில தொழுகை பாத்தில். இன்னொருத்தரால அவ்வாறு செய்யப்பட்டு ஒருத்தர் வந்து தொழுகிட்டு இருந்தவரை அப்படி திருப்பி போட்டாரு கிபிலாவை விட்டும் அடுத்த பக்கமாக. அப்ப அவர் என்ன செய்யணும்? அவசரமாக கிபிலாவின் பக்கம் திரும்பணும். அப்படி இல்லாம அவர் அந்த இடத்திலே தடைபட்டிருந்தார் என்றால் அவருடைய தொழுகை பாத்திலாகி விடும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இன்றைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல முடித்துக் கொள்கிறோம்.